நான் நினச்சதெல்லாம் எனக்கு இந்த ஆத்தா கொடுத்தா.
வணக்கம் மக்களே, Vallam agowriamman கோயிலில் இருக்கோம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா வல்லத்தில் உள்ளவங்க மட்டும் இல்லாமல் வெளியூரில் உள்ள நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா இது குலதெய்வமாக இருக்குது இந்த கோயில். வணக்கண்ணா.
வணக்கம் சாமி.
கோயில் உங்கள் குலதெய்வமாண்ணா?
ஆமாம் சாமி, நான் சின்ன குழந்தையிலேருந்து எங்கள் அப்பா ரெண்டு மூணு வயசில் இருக்கும்போது தூக்கிட்டு வந்து காமிச்சார்.
இந்த கோயில் எந்த ஊர்ண்ணா?
எங்களது இப்போ சொந்த ஊர் புதுக்கோட்டை.
சரி
புதுக்கோட்டை தான் இருந்தோம். எங்கள் அப்பா வேலை விஷயமா மெட்ராஸ் போனார். அங்கேயே எங்களை நாங்கள் அங்கே தான் பிறந்தோம் வளர்ந்தோம். ஆனால் படித்ததெல்லாம் புதுக்கோட்டை தான். இருந்தாலும் அங்கே இருந்துக்கிட்டு நாங்கள் இப்போ வருஷம் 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 திருவிழாவுக்கு, ஆடி மாதத்துக்கும் சித்திரை மாத திருவிழாவுக்கும் வந்துக்கிட்டு இருக்கிறோம்.
சரிண்ணா. அந்த கோயிலுக்கு வர்றதுனால எதுவும்
இந்த கோயில் வந்தனால சாமி இன்றைக்கி நான் உங்களுக்கு நேராக நின்று பேசுகிறேன். எனக்கு அழுகு தான் சாமி வருது. இந்த கோயிலுக்கு எங்கள் குடும்பத்தில் நாங்கள் அண்ணன் தம்பி நாலு பேர், எங்கள் சித்தப்பன் பிள்ளைங்க நாலு பேர் சம பங்காளிங்க. நாங்கள் வரும் ஒரு தடவை நாங்கள் முத முதல்ல இங்கே வரும்போது சொந்தமே அண்ணன் தம்பி எட்டு பேரும் ஃபேமிலியோடு வரும்போது அங்கே வர இந்த கதவு சாத்திக்குது. இங்கே ஒரு அரச மரம் இருக்குது. கதவு திறக்கலை, பூட்டி இருந்துச்சு. இந்த காளியை வேண்டிக்கிட்டு வந்து இங்கே முத முதல்ல நாங்கள் வரும்போது ஒரு சூறாவளி காற்று சுற்றி வந்து அடித்து அந்த காற்று இந்த மரத்துலேருந்து அதில் போய் அடித்து கதவு தானாக திறந்து சாமி. திறந்து வந்து அதுக்கப்புறம் இதில் அடித்து வந்ததுக்கப்புறம் எங்களை கதவு திறந்தோடனே நாங்கள் உள்ளே போய் சாமி கும்பிட்டோம். அன்னையிலேருந்து இன்னைய வரைக்கும் வந்து நாங்கள் கும்பிட்டுட்டு வரோம். நாங்கள் வேண்டினது அது ஒரு இருபது வருஷம் இருக்குது சாமி.
அது எப்போண்ணா, எத்தனை வருஷம் முன்னாடின்னு சொல்லுங்கள்? இருபது வருஷத்துக்கு முன்னாடி.
ஆமாம்.
அப்போ வயசு நீங்கள் சின்ன
அப்போ எனக்கு வயசு என்ன ஒரு நாற்பது வயசு இருக்கும். நான் வந்து எல்லாத்தையும் ஏமாந்துட்டு ஏழையாக பத்து பைசா கூட வீட்டு வாடகை கூட கொடுக்க முடியாமல் என் சம்சாரத்தோடைய தாலிலேருந்து எடுத்து கொடுத்து வீட்டு வாடகைக்கு கொடுத்து இந்த அம்மா வேண்டி தான் போனேன். இந்த அம்மாவை வேண்டி இன்றைக்கி இருக்கிறதுனால இன்றைக்கி எல்லாத்தையும் இழந்துட்டேன். ஒரு கோடி ரூபாய் சொத்தையும் என்னை ஏமாற்றிட்டாங்க. இழந்துட்டு வீட்டை விட்டு வெளியில் வந்துட்டேன். அந்த ஆத்தாவை நம்பி தான் இன்றைக்கி இருந்தேன். எங்கள் அம்மா சொன்னாங்க, எல்லாத்தையும் ஏமாந்து போனால் போயிட்டு அந்த காளி உன் குணத்துக்கு உன் பிள்ளைங்களும் நீங்களும் இதோட நல்லா வருவீங்கன்னு சொன்னாங்க. அந்த ஆத்தாலும் எங்கள் அம்மாவோடைய வாக்கும் இந்த ஆத்தாளுடைய கருணையால் இன்றைக்கி நான் ஒரு கோடிக்கு மேலே நல்லபடியாக என் பிள்ளைங்களை நல்லா வளர்த்து அதுங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு கல்யாணம், ரெண்டாயிரத்தி பத்தில் ஒரு க பதினொன்றில் ஒரு கல்யாணம், ரெண்டாயிரத்தி ரெண்டாம் மாதம், ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நாலாம் மாதம் ஒரு கல்யாணம், ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஆறாம் மாதம் ஒரு கல்யாணம்.
சரி
யாரால்? இந்த ஆத்தாவால்.
சரி
அன்னைக்கு சம்பாரித்து சேர்த்து வச்சு யாருக்கும் எந்த பழக்கமும் இல்லை. என் பிள்ளைங்களுக்கு எல்லாம் கல்யாணம் பண்ணி என் பிள்ளைங்களுடைய தயவில் இதுங்க சம்பாரித்து கொடுத்து நான் சேர்த்து வச்சு எல்லாத்தையும் பண்ணேன். இன்றைக்கி மூணு அடுக்கில் வீடு கட்டி கொடுத்துக்கிறேன். எனக்கு வந்த ரெண்டு மருமகளும் அன்பான மருமகளுக்கும் அந்த ஆத்தா கொடுத்துக்கிறான்.
சரி
அந்த ஆத்தாளுங்க எனக்கு பெற்ற பொண்ணு மாதிரி எனக்கு கொடுத்துக்கிறான். அது என் குலதெய்வம் கொடுத்த ஆத்தா என் மருமகளுங்க. இன்றைக்கி அதுக்கு புண்ணியத்தில் இன்றைக்கி நாங்கள் நானும் என் ஒய்ஃபும் நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி எல்லாத்தையும் கொடுத்து என்ன காப்பாற்றி வச்சு என் குடும்பமே இன்றைக்கி ஓஹோன்னு இருக்குது. யாராலன்னா இந்த வல்லத்து காளி ஏகௌரி அம்மனால் தான். என்னுடைய வருஷம் வருஷம் வந்துடுவோம்.
சரி
தீமிதி திருவிழாவுக்கும் வந்துடுவோம், தேருக்கு வந்துடுவோம், பால் குடத்துக்கும் வந்துடுவோம், அதே மாதிரி சித்திரை திருவிழாவுக்கும் வந்துடுவோம்.
சரி
அதே வந்து எல்லாத்தையும் தீமிதியெல்லாம் பார்த்துட்டு இருந்துட்டு அன்னதானத்தில் சாப்பிட்டுட்டு கடைசியில் அந்த அம்மாவோட திருப்தியோடு நாங்கள் வீடு போய் சேருவோம். அவரை நம்பினவங்க என்றைக்குமே ஆத்தா கைவிட்டதே கிடையாது. அவ அவகிட்ட காலில் விழுந்து கண்ணீர் விட்டு கேட்டு போனால் அந்த வருஷத்தில் கண்டிப்பாக நடத்தி கொடுப்பான். இந்த வருஷம் இப்போ என் கூட வந்திருக்கிறாங்க. அவங்க என்ன நினச்சாங்களோ தெரில.
சரி
கண்டிப்பாக அந்த ஆத்தா நல்ல காரியமாக இருந்தால் உள் மனசோட நல்ல மனசோட வேண்டி இருந்தாங்கன்னா இந்த வருஷத்தில் கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த நல்ல அவங்க நினச்சது கண்டிப்பாக நடக்கும். நடக்க வச்சு காட்டுவா அந்த ஆத்தா. இது சத்தியம், நான் அந்த ஆத்தா மேலே சொல்கிறது.
சரி சரி, நன்றி, ரொம்ப நன்றி.
Thanks thanks.